ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா சீரியலில் அடுத்த எபிசோடுக்கான ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, சனியை சவுந்தரபாண்டியை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்போ சவுந்தரபாண்டி கொஞ்சம் பணத்தை எடுத்து சனியன் கிட்ட கொடுக்க, ஐயா நான் இப்படி வந்துட்டு போகிறேனே, அது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்லன்னு சனியன் கேட்க, எல நீ இப்படி அடிக்கடி வந்துட்டு போனாதான் நீ யாருக்கிட்டையும் மாட்டிக்கலன்னு நானும் பயப்படாமல் இருக்க முடியும், சரியில்ல இங்கேருந்து கிளம்புன்னு சவுந்தரபாண்டி சொல்லும்போது முத்துப்பாண்டி வெளியே வர்றாரு. எல சனியா நீ இங்கே தான் இருக்கிறியா, நான் ஒன்னதாம்ல தேடிட்டு இருக்கேன்னு கையில் துப்பாக்கியோட நிற்கிறாரு. ஐயா சின்னையா கிட்ட இருந்து என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி சனியை சவுந்தரபாண்டி பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாரு. டேய் சனியா மரியாதையா வெளியில வந்துரு, இல்லைன்னா நான் உன்னை கொல்லாம விட மாட்டேன்டான்னு சொல்ல சனியன் கையில இருந்த கத்தியை எடுத்து சவுந்தரபாண்டி கழுத்துல வைக்கிறாரு. இங்க பாருங்க சின்னையா, பக்கத்துல வராதீங்க, நீங்க பக்கத்துல வந்தாச்சுன்னா ஐயாவோட கழுத்தை நான் அறுத்து போட்டுருவேன்னு சனியை சொல்ல, என்னல சனியா என்னல பண்ணிட்டு இருக்க, இதை பார்க்க ஒரிஜினல் கத்தி மாதிரியே இருக்குதுன்னு சவுந்தரபாண்டி கத்துறாரு. சவுந்தரபாண்டியோட திட்டத்தை புரிஞ்சுக்கிட்ட பாக்கியம், எல பாண்டி அந்த ஆளோட கழுத்தை இந்த சனியை அறுத்து போட்டாலும் பரவாயில்ல, நீ அந்த சனியனை விட்டுறாத, சுட்டு தள்ளலன்னு சொல்றாங்க. என்னடி பேசுற, அவன் என் கழுத்தை அறுத்து போட்டாச்சுதுன்னா உன் தாலியும் சேர்த்து அறுத்தது மாதிரிடின்னு சவுந்தரபாண்டி சொல்றாரு. பாக்கியம் சவுந்தரபாண்டி சொல்றதை கண்டுக்காம, எல பாண்டி அந்த சனியனை சுட்டு தள்ளலன்னு சொல்ல, எல ஒத்த ஓட்டு நீயாவது என்னை காப்பாத்தலன்னு சவுந்தரபாண்டி சொல்றாரு. அப்புறமா எசக்கி முத்துப்பாண்டி கிட்ட, மாமா அடுத்தவன் சுட்டாதான் அவனுக்கு ஜெயிலு கோர்ட்டுன்னு தண்டனை கொடுப்பாங்க, ஆனா நீ சுட்டாச்சுதுன்னா கண்டிப்பா உனக்கு அவார்டு தான் கொடுப்பாங்க, அதுலயும் பெத்தவரையே சுட்டிங்கன்னா உங்களை நினைச்சு பெருமைப்படுவாங்க, சுட்டு தள்ளு மாமா அந்த ஆளுன்னு எசக்கி சொல்றாங்க. எல பாண்டி இவளுங்க சொல்றத கேட்காத, அப்பா சொல்றத மட்டும் கேளு, துப்பாக்கியை கீழே போடல என்னை காப்பாத்தலன்னு சவுந்தரபாண்டி சொல்ல, சனி சவுந்தரபாண்டியை பிடிச்சு தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடுறாரு.